Praise the Lord. இன்றைய மன்னா. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். யோவான் பதினான்கு ஆறு. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. இதுல மூணு விஷயம் இருக்கு. வழி வழி நம்ம இயேசு கிறிஸ்து இல்லாம நம்ம வந்து பிதாவின் இடத்தில் போக முடியாது. அதனாலதான் ஒவ்வொரு தடவையும் ஜெபித்து முடித்தும் போது இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே ஆமேன்னு சொல்லி சொல்றோம் ஒவ்வொரு தடவையும். அப்ப இயேசு கிறிஸ்து இல்லாம நம்மளால பிதா கிட்ட போக முடியாது. அவர் தான் வழி. இயேசு கிறிஸ்து தான் வழி, சத்தியம், ஜீவன் எல்லாமே இயேசு கிறிஸ்து தான். இப்ப இயேசு கிறிஸ்துன்றப்ப வழின்றப்ப நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன்னு சொல்லியிருக்காரு. எத்தனை தடவை வழி தெரியாம அலையிற ஆட்டை போல நம்ம எத்தனை தடவை வழி தெரியாம இருக்கிறோம். அப்ப நான் உனக்கு போதிப்பேன், நீ எந்த வழியில நடக்கணும்னு நான் உனக்கு கற்றுக் கொடுப்பேன்னு சொல்றாரு. அந்த வழியில போ அப்படின்னு சொல்றாரு கர்த்தர். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லுவேன்னு சொல்லியிருக்காரு. அவரு வழி தெரியாம இருக்கிறப்பெல்லாம் கர்த்தர் உங்களுக்கு வழியை காட்டுவாரு. அப்ப நான் என் சமூகம் உனக்கு முன்பாக போகும்னு சொல்லியிருக்காரு. அதே நேரத்துல ஆஹ் கோணலானவைகள் எல்லாம் செவ்வையாக்குவேன்னு சொல்லியிருக்காரு. என்னென்ன கோணலான காரியங்கள் நம்ம வாழ்க்கையில இருக்குதோ, நம்ம வாழ்க்கையே கோணல் மாணலா இருக்கும். அந்த கோணலான எல்லா வழிகளையும் நேர் வழியாக்குறதுக்கு கர்த்தர் வல்லமையுள்ளவர். சத்தியம், சத்தியம்ன்றது வந்து வேதம் தான் சத்தியம். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அப்ப ஒவ்வொரு தடவையும் நம்ம வேதத்தை வாசிக்க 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 அப்ப அந்த சத்தியம் வந்து நம்ம உள்ள போக போக நம்ம விடுதலை ஆகும். அதனாலதான் சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அடுத்தது ஜீவன். நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன் இருக்காரு. அவருக்குள்ளதான் நமக்கு எல்லாமே இருக்கு, அவருக்குள்ளதான் பொக்கிஷம் எல்லாமே இருக்கு. அப்ப நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. இயேசு கிறிஸ்து இல்லாம நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. அவர் வழியாதான் நம்ம எல்லாத்துக்குமே போகணும். அதனால இந்த கர்த்தர் வந்து இந்த குறித்த வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறேன். மனதுருகும் தெய்வமே ஏசையா, உம்மை மனதார துதிப்பேன் சோஸ்தரிப்பேன். மனதுருகும் தெய்வமே ஏசையா, உம்மை மனதார துதிப்பேன் சோஸ்தரிப்பேன். நீர் நல்லவர், சர்வ வல்லவர், உம் இரக்கத்திற்கு முடிவே இல்ல, உம் அன்புக்கு அளவே இல்ல, அது காலைதோறும் புதிதாயிருக்கும். ஜெபம். நேற்றும் இன்று மாறாத எங்கள் பரமபிதாவே, உம்மை துதிக்கிறேன், சோஸ்தரிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான வேளையில அப்பா கர்த்தர் எங்களுக்கு இந்த வசனத்தின் மூலம் எங்க கூட இடைப்பட்ட கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா. அப்பா நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன்னு சொல்லியிருக்கீங்களே ஏசப்பா. அப்பா என்னை இல்லாமல் பிதாவினிடத்தில் யாரும் போக முடியாதுன்னு சொல்லியிருக்கீங்களே ஏசப்பா. அப்பா சோஸ்திரம் ஆண்டவரை நன்றி தகப்பனை. வழி தெரியாம இருக்கிற ஆட்டை போல எத்தனையோ பேர் வழி தெரியாம இருக்கிறாங்களப்பா. அப்பா நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன்னு சொல்லியிருக்க கர்த்தர் இந்த நேரத்துல வழி தெரியாம இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் என்ன செய்யறது, என்ன பண்றது, என் வாழ்க்கை இப்படி இருக்கே, என் சூழ்நிலை இப்படி இருக்கே, எனக்கு வழியே தெரியலையே, எந்த பக்கத்து போகணுன்றதே தெரியலையே, இப்படி நடுவுல மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருக்கேனே அப்படின்னு இருக்க தேவ பிள்ளைய உம்மை பார்த்து தான் கர்த்தர் சொல்றாரு, நீ எந்த வழியில நடக்கணுமோ நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன்னு சொல்லியிருக்காரு. அதே நேரத்துல கோணலான எல்லா பாதைகளை இயேசுவின் நாமத்தினால இன்ற நேரத்துல செவ்வையாகணும் ஏசப்பா. என்னென்ன கோணலான பாதையில இருக்குதோ, அப்ப வாழ்க்கை கோணலா இருக்கிறோ அப்பா, என்னென்ன பிரச்சனை அவங்களுக்கு கோணலா இருக்குதோ எல்லா பிரச்சனைகளையும் என் தேவன் வல்லமையுள்ளவர், அவர் பராக்கிரமசாலி, அவர் பராக்கிரம கர்த்தர், அவர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது. உங்க வாழ்க்கையில என்னென்ன கோணலான எல்லா வழிகளையும் இயேசுவின் நாமத்தினால இந்த நேரத்துல நேர் வழியா மாற்ற போறாரு. நேர் வழியாய் நடத்தி வந்த கர்த்தருக்கு சோஸ்திரம்னு அன்னைக்கு எப்படி வந்து அப்பா எலியேசர் சொல்றானோ அதே மாதிரி என்னென்ன வழிகள் தெரியாம இருக்கிறோமோ அதே மாதிரி இந்த நேரத்துல நேர் வழியாய் நடத்தி வந்த கர்த்தருக்கு இயேசுவின் நாமத்தினால சோஸ்திரத்தை ஏறெடுக்கிறேன் ஏசப்பா. அதே நேரத்துல அப்பா சத்தியமோ ஜீவனுமா இருக்கிறேன்னு சொல்லியிருக்கீங்களே அப்பா, வேத வசனம் தான் எங்களுக்கு சத்தியம் அப்பா. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் தெரியாம ஒண்ணு எத்தனையோ மக்கள் அழிந்து கொண்டு இருக்கிற ஆத்துமாக்களை ஏசப்பா அப்பா இந்த நேரத்துல உங்க சுவிசேஷம் அறிவிக்கப்படணும் ஏசப்பா. வேதத்தை எடுக்கிறப்பே ஒரு அற்புதம் நடக்கணும்ப்பா, படிக்கிறப்பே அற்புதம் நடக்கணும்ப்பா. ஒவ்வொரு நாளும் தேவ வார்த்தை அவங்களுக்குள்ள இடைப்படணும் ஏசப்பா. என்னென்ன வியாதியில படுக்கையில இருக்கிறாங்களோ அந்த வேத வார்த்தை அவங்களுக்குள்ள போக போக அவ்வளவு அவங்களுக்கு அப்பா நிரந்தர அப்பா பரிபூரண சுகம் கிடைக்கணும் ஏசப்பா. அப்பா சத்தியம் அப்பா சத்தியத்தை அறிவீர்கள்னு சொல்லியிருக்கீங்களே ஏசப்பா, எல்லா சத்தியமும் அறிவிக்கப்படணும் ஏசப்பா. அறிவிக்க என் ஜனங்கள் அறிவில்லாமல் அப்பா சங்காரமாகிறார்கள் சொல்லியிருக்கீங்களே ஏசப்பா. இந்த நேரத்துல அந்த சத்தியத்தை அவங்க அறிவினும் ஏசப்பா. அதே மாதிரி ஜீவனுமாய் இருக்கிறேன்னு சொல்லியிருக்கீங்களேப்பா. நானே உயிர்த்தெழுந்தலும் ஜீவனுமாய் இருக்கிற சொன்ன கர்த்தர் இந்த நேரத்துல உயிரே இல்லாம அப்பா உயிருக்கு ஊசலாடி கொண்டு அப்பா என் மனசளவுல நான் பயங்கர வேதனையை சந்திக்கு சந்திச்சு கொண்டு இருக்கேன், நான் ஏதோ நடப்பணமா வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன்னு எத்தனையோ பேர் சொல்லிட்டு இருக்காங்க ஏசப்பா. ஏதோ கடமைக்கு வாழணுன்ற ஒரு வாழ்க்கையை நான் வாழ்ந்து கொண்டுட்டு இருக்க தேவ பிள்ளைய உம்மை பார்த்து தான் கர்த்தர் சொல்றாரு, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. சோஸ்திரம் ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கொடுத்ததுக்காக நன்றி செலுத்துகிறேன். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென்.